This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச தடைகளை மீறியதாக கூறி ரஷ்யாவுக்கு சொந்தமான எண்ணெய் கப்பலை அதிரடியாக கைப்பற்றிய பிரெஞ்சு கடற்படை. டாவோஸ் மாநாட்டில் அதிபர் மக்ரோன் அணிந்திருந்த கண்ணாடியால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு அடித்த அதிர்ஷ்டம். பாரிஸ் 10ஆம் வட்டாரத்தில் நபர் ஒருவரை தாக்கும் போலீஸ். ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக போலீஸ் மீது புகார். பிரதமர் மீது மீண்டும் நம்பிக்கையில்லா தீர்மானம். சோசலிச மற்றும் குடியரசுக் கட்சிகள் ஆதரவு இல்லை, அரசு கவிழும் வாய்ப்பு குறைவு என தகவல். ஜனவரி முதல் அமலுக்கு வந்துள்ள கட்டண உயர்வுகளால் இந்த மாதம் முதல் ஊழியர்களின் சம்பளத்தில் ஏற்பட போகும் தாக்கம். 10 ஆண்டுகளில் இல்லாத வெள்ளம். மூழ்கியது குவிம்பர்லி நகரம். வீட்டை விட்டு வெளியேறும் மக்கள். வீட்டை விரைவாக பெறுவதற்காக 87 வயது முதியவரை கொன்ற நபர். ஆதாரங்களை அழிக்க உதவிய குற்றத்திற்காக மனைவி கைது. 10 குண்டுகள் துளைக்கப்பட்ட கார். நீஸ் நகரில் தாயை கொன்றவர் தொடர்பில் வெளியாகியுள்ள திடுக்கிடும் தகவல்கள். பால்மா குடித்த 2 குழந்தைகள் உயிரிழப்பு. 60 நாடுகளில் திரும்ப பெறப்படும் நெஸ்லே மற்றும் லாக்டாலிஸ் தயாரிப்புகள். தொடர்வன விரிவான செய்திகள். சர்வதேச தடைகளை மீறியதாக கூறி ரஷ்யாவுக்கு சொந்தமான கிரேஞ்ச் என்ற எண்ணெய் கப்பலை பிரெஞ்சு கடற்படை அதிரடியாக கைப்பற்றியுள்ளது. இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மக்ரான், நேற்று காலை ரஷ்யாவிலிருந்து வந்து கொண்டிருந்த இந்த கப்பலை கூட்டாளி நாடுகளின் உதவியுடன் தங்கள் கடற்படை சுற்றி வளைத்து கைப்பற்றியதாக தெரிவித்துள்ளார். கிரிஞ்ச் கப்பலுக்கு ஏற்கனவே பிரிட்டன் தடை விதித்துள்ளது. மேலும் இதே பதிவு எண் கொண்ட கார்ல் என்ற கப்பலுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ள உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி மக்ரோனுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் போருக்கு பயன்படும் நிதியுதவியை தடுக்க ஐரோப்பிய கடற்பரப்பில் இதுபோன்று ரஷ்ய கப்பல்களை தடுத்து நிறுத்தி கடுமையான தடைகளை அமல்படுத்துவது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். டாவோஸ் உலக பொருளாதார மன்றத்தில் பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மக்ரோன் கூலிங் கிளாஸ் அணிந்து பேசியது இணையத்தில் கிண்டலுக்குள்ளானாலும் அந்த கண்ணாடியை தயாரித்த நிறுவனத்திற்கு அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கியுள்ளது. மக்ரோன் அணிந்திருந்த கண்ணாடி இத்தாலிய நிறுவனமான ஐவிஷன் டெக் தயாரிக்கும் ஹென்ரி ஜூலியன் பிராண்டை சேர்ந்தது. இதன் விலை சுமார் $770. மக்ரோன் இந்த கண்ணாடியுடன் தோன்றிய ஒரே நாளில் அந்நிறுவனத்தின் பங்கு சந்தை மதிப்பு 28% உயர்ந்ததுடன் அதன் சந்தை மதிப்பு $4.1 மில்லியன் அதிகரித்துள்ளது. இது தங்களுக்கு கிடைத்த எதிர்பாராத ஜாக்பாட் என்று அந்நிறுவனத்தின் CEO Stefano வபுல்சிர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கண்ணில் ஏற்பட்ட இரத்த குழாய் வெடிப்பு காரணமாகவே மக்ரோன் கண்ணாடி அணிந்ததாக விளக்கம் அளிக்கப்பட்டாலும் இணையவாசிகள் அவரை ஹாலிவுட் ஹீரோக்களுடன் ஒப்பிட்டு ட்ரோல் செய்து வருகின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்டோர் கேலி செய்தாலும் ஒரு சாதாரண கண்ணாடி மூலம் ஒரு நிறுவனமே உச்சம் தொட்டது வர்த்தக உலகை வியக்க வைத்துள்ளது.
பாரிஸில் நபர் ஒருவரை துரத்தி பிடித்து காவல்துறையினர் தடியால் தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. பாரிஸின் 10ஆம் வட்டாரத்தில் கடந்த ஜனவரி 19ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. அந்த வீடியோவில் தலைக்கவசம் மற்றும் கவசங்களை அணிந்த 3 போலீசார் ஒருவரை வலுக்கட்டாயமாக வாகனத்தின் அருகே இழுத்துச் சென்று அவரது தலை, கால்கள் மற்றும் முழங்கால்களை லத்தியால் சரமாரியாக தாக்குகின்றனர். அடியிலிருந்து தப்பி அந்த நபர் ஓடுவதும் பின்னணியில் தகாத சொற்கள் கேட்பதும் பதிவாகியுள்ளது. சர்வோ நான் டிஸ்பானபிள்ஸ் என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியான இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து தேசிய காவல்துறையின் விசாரணை பிரிவான IGPN வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எல் ஹசன் டியாரா என்பவரின் மரணத்தை தொடர்ந்து ஒரே வாரத்தில் தேசிய காவல்துறையின் விசாரணை பிரிவுக்கு செல்லும் இரண்டாவது வழக்கு இதுவாகும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அடையாளம் காணும் பணி நடந்து வருகிறது. 49.3 சட்டத்தை பயன்படுத்தி வாக்கெடுப்பு இன்றியே பட்ஜெட்டை நிறைவேற்றிய பிரதமர் மீது எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள 2 நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் மீதான விவாதம் இன்று வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் தொடங்குகிறது. இடதுசாரி கட்சியான லா பிரான்ஸ் இன்சுமைஸ் மற்றும் வலதுசாரி கட்சியான ரசம்பிள்மெண்ட் நேஷனல் ஆகியவை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரசை வீழ்த்த வேண்டும் என முனைப்பு காட்டியுள்ளனர். ஆனால் ஆட்சியை கவிழ்க்க குறைந்தது 288 உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. இத்தருணத்தில் சோசலிச கட்சியும் குடியரசுக் கட்சியும் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிக்கப் போவதில்லை என்று ஏற்கனவே அறிவித்துள்ளன. வர்த்தக போர் அச்சுறுத்தல் உள்ள நிலையில் நாட்டை பட்ஜெட் இல்லாமல் தவிக்க விடுவது பொறுப்பற்ற செயல் என்று குடியரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் லாரண்ட் வோக்கியே திட்டவட்டமாக கூறியுள்ளார். மக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சி, சோசலிச மற்றும் குடியரசுக் கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் இந்த தீர்மானம் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்பதால் அரசு தப்பிப்பிழைக்கும் வாய்ப்புகளே அதிகம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனவரி முதல் அமலுக்கு வந்துள்ள பல்வேறு கட்டண உயர்வுகளால் ஊழியர்களின் கையில் கிடைக்கும் நிகர சம்பளம் குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நிறுவனங்களின் கட்டாய சுகாதார காப்பீட்டு கட்டணம் சராசரியாக 5 முதல் 6% உயர்ந்துள்ளது. இதனால் உங்கள் சம்பளத்திலிருந்து மாதத்திற்கு 6 முதல் 10 யூரோக்கள் வரை கூடுதலாக சம்பள பிடிப்பு செய்யப்படலாம். இதை உறுதிப்படுத்த உங்கள் சம்பளச் சீட்டில் காம்ப்ளிமெண்டேர் சாண்டே ஒப்ளிகட்டார் என்ற வரியை சரிபார்க்கவும். இது மட்டுமின்றி வருமான வரி விகிதத்தில் தானாகவே ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் மற்றும் பாஸ், நவிகோ போன்ற பொது போக்குவரத்து சந்தா கட்டண உயர்வினாலும் உங்கள் சம்பள பிடிப்பு அதிகரிக்கலாம். போக்குவரத்து செலவில் 50% நிறுவனம் ஏற்றாலும் மீதமுள்ள சுமை ஊழியர்களையே சாரும். பிரான்சில் சுமார் 3,20,00,000 அரசு மற்றும் தனியார் ஊழியர்களை பாதிக்கும் இந்த மாற்றங்களை அறிய உங்கள் ஜனவரி மாத சம்பள பட்டியலை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். பிரிட்டானி பிராந்தியத்தில் வெள்ளத்தின் தாக்கம் இன்னும் குறையவில்லை. பினிஸ்தார் மாவட்டத்தில் தொடர்ந்து நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் லைட்டா ஆறு நிரம்பி வழிந்து வீடுகள் மீண்டும் நீரில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக கும்பிள்ளை நகரின் மையப்பகுதி முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. சாலைகள் அனைத்தும் வெள்ளக்காடாக மாறியுள்ளதால் போக்குவரத்து முடங்கியுள்ளது.
நிக்கோலஸ் பெர்சி என்ற நபர் கூறுகையில், வீட்டிற்குள் 1 மீட்டர் உயரத்திற்கு தண்ணீர் புகுந்துவிட்டது. ஒவ்வொரு குளிர்காலத்திலும் இதே பயத்துடன் வாழ்வதை விட இங்கிருந்து வெளியேறிச் செல்லவே விரும்புகிறேன் என்று வேதனையுடன் தெரிவித்துள்ளார். நேற்று காலை மட்டும் 14 பேர் தீயணைப்பு வீரர்களால் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். சென்னை சோனன் என்ற பெண்மணி தனது மகனுடன் வீட்டின் முதல் தளத்தில் சிக்கிக் கொண்டுள்ளார். தீ இல்லை என்றால் தண்ணீரால் அழிகிறோம், இதற்கு என்னதான் தீர்வு என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் இன்றும் அதிக மழை காரணமாக நீர்மட்டம் மேலும் உயரும் என்பதால் மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப இன்னும் தாமதமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிரோண்டே மாகாணத்தில் உள்ள பிராண்ட் நகரில் சொத்துக்காக 87 வயது முதியவர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அந்த முதியவரின் வீட்டை வியாஜர் எனப்படும் வாழ்நாள் ஆண்டு தொகை ஒப்பந்த அடிப்படையில் 38 வயது நபர் ஒருவர் வாங்கியிருந்தார். இந்த முறைப்படி முதியவர் உயிருடன் இருக்கும் வரை அவருக்கு மாதந்தோறும் பணம் செலுத்த வேண்டும். ஆனால் அந்த சொத்தை விரைவாக தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக அந்த முதியவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட அந்த 38 வயது நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணையில் பல மாதங்களாகவே இந்த கொலையை திட்டமிட்டதாகவும் முதியவரை தாக்கி மூச்சு திணறடித்துக் கொன்றதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை முதியவரின் உடல் காயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் ஆதாரங்களை அழிக்க உதவியதாகவும் குற்றத்தை மறைத்ததாகவும் கொலையாளியின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். நீஸ் நகரில் 23 வயதுடைய இளம் தாய் ஒருவர் தனது 7 மாத கைக்குழந்தையின் கண் முன்னே மிக கொடூரமான முறையில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த புதன்கிழமை மாலை 6 மணியளவில் பூலவார்ட் நப்போலியோன் பகுதியில் அந்த பெண் தனது BMW 1 series காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஸ்கூட்டரில் வந்த மர்ம நபர் காரின் ஜன்னல் வழியாக மிக அருகில் துப்பாக்கியை வைத்து சரமாரியாக சுட்டுள்ளார். சம்பவ இடத்தில் 9 மில்லி மீட்டர் ரகத்தோட்டா உரைகள் சிதறி கிடந்தன. நேரில் பார்த்தவர்கள் கூறுகையில், முதலில் 4 முறை சுடும் சத்தம் கேட்டது, ஒரு சிறிய இடைவெளி, மீண்டும் 4 முறை சுட்டார்கள் என்று அந்த பயங்கரத்தை விவரித்துள்ளனர். மொத்தம் 10 குண்டுகள் பாய்ந்த நிலையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த மின்கம்பத்தில் மோதி நின்றது. அந்த தாய் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். ஆனால் முன் இருக்கையில் அமர்ந்திருந்த 7 மாத குழந்தை எவ்வித காயமுமின்றி தப்பியது ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. அந்த குழந்தை உடனடியாக காப்பாற்றப்பட்டு மருத்துவ கண்காணிப்பில் உள்ளது. நகரின் கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்த காவல்துறையினர் குற்றவாளி தப்பிச் சென்ற வழியை கண்டுபிடித்தனர். சம்பவம் நடந்த இடத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மியோலிஸ் வீதியில் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஸ்கூட்டர் கண்டெடுக்கப்பட்டது. அதன் அடிப்பாகத்தில் ஒரு தோட்டா உரையும் சிக்கியது. சிறிது நேரத்தில் ஸ்கூட்டரின் உரிமையாளர் தாமாகவே போலீசில் சரணடைந்தார். ஆனால் அவர் துப்பாக்கிச் சூடு நடத்தவில்லை என்றும் தனது வாகனத்தை வேறொருவருக்கு கொடுத்ததாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது காவல்துறையின் முழு பார்வையும் தப்பியோடிய 45 வயதுடைய முக்கிய குற்றவாளி மீது திரும்பியுள்ளது.
இவர் ஒரு நகராட்சி ஊழியர் என்பதும் உடற்பயிற்சி கூடத்தில் பணிபுரிபவர் என்பதும் தெரியவந்துள்ளது. இவருக்கும் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கும் இடையே முன்விரோதம் இருந்துள்ளது. குறிப்பாக கொலை நடப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்புதான் அந்த பெண்ணின் கணவருடைய தாயை தாக்கிய குற்றத்திற்காக இவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதித்துறை கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்தார். அந்த பெண்ணை தொடர்பு கொள்ளவும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த கட்டுப்பாடுகளை மீறியே அவர் இந்த கொலையை செய்திருக்கலாம் என கருதப்படுகிறது. தப்பியோடிய அந்த நபரை பிடிக்க பிரான்சின் சிறப்பு அதிரடிப்படையான ரேட் பிரிவு களமிறக்கப்பட்டுள்ளது. அவர் பணிபுரிந்த உடற்பயிற்சி கூடத்தை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. இது ஒரு திட்டமிட்ட படுகொலை என்ற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் குழந்தைகளுக்கான பால்மா விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ளது. ஜிரோண்டே மற்றும் ஆங்கிரஸ் ஆகிய இடங்களில் பால்மா அருந்திய 2 பச்சிளம் குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் பெற்றோர்களிடையே கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழப்புகளும் புகார்களும் ஜனவரி மாத தொடக்கத்தில் ஜிரோண்டே நகரில் உள்ள மருத்துவமனையில் ஒரு குழந்தை உயிரிழந்தது. அதனைத் தொடர்ந்து ஆங்கிரஸ் நகரிலும் மற்றொரு குழந்தை மரணமடைந்தது. ஆங்கிரஸில் உயிரிழந்த குழந்தையின் தாய் தனது குழந்தைக்கு நெஸ்லேவின் குய்கோஸ் பிராண்ட் பாலைத்தான் கொடுத்ததாகவும் அது மாசுபட்ட தொகுதியைச் சேர்ந்தது என்றும் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து ஆங்கிரஸ் நகர அரசு வழக்கறிஞர் ரெனாட் கவுடியல் கூறுகையில், இந்த மரணங்களுக்கும் பாலுக்கும் நேரடி தொடர்பு உள்ளதா என இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் சந்தேகம் வலுவாக உள்ளது. விசாரணை இப்போதுதான் தொடங்கியுள்ளது, ஆனால் இது ஒரு தீவிரமான திசையில் செல்கிறது என்று தெரிவித்துள்ளார். பல்வேறு பால் உற்பத்தி நிறுவனங்கள் பயன்படுத்தும் ஒரு வகை எண்ணெயில் கலந்திருந்த சீரியல் டாக்ஸின் எனும் தானிய நச்சுப் பொருளை குழந்தைகளுக்கு கடுமையான செரிமான பிரச்சனையை ஏற்படுத்த காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நச்சு கடுமையான வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தக்கூடியது. இதன் காரணமாகவே நெஸ்லே மற்றும் லாக்டாலிஸ் ஆகிய இரு பெரும் நிறுவனங்களும் உலகம் முழுவதும் சுமார் 60 நாடுகளில் தங்கள் குறிப்பிட்ட சில தயாரிப்புகளை சந்தையிலிருந்து அவசரமாக திரும்ப பெற்று வருகின்றன. இந்த செய்தியால் பெற்றோர்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர். எனக்கு 2.5 வயதில் குழந்தை உள்ளது. பால்டினில் உள்ள எண்களை சரிபார்த்து கொண்டே இருப்பதாகவும் செரிமான பிரச்சனை வந்தால் கூட பயமாக இருக்கிறது என ஒரு தந்தை தனது கவலையை பதிவு செய்துள்ளார். இதற்கிடையில் உணவு நச்சுக்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சங்கமான இன்டாக்ஸ் அலிம் பெற்றோர்களுக்கு ஒரு முக்கிய ஆலோசனையை வழங்கியுள்ளது. உங்கள் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்பட்டால் ஆதாரங்களை அழித்து விடாதீர்கள். பால் டப்பா, மீதமுள்ள பால் பவுடர் ஆகியவற்றை பத்திரப்படுத்துங்கள். இது எதிர்கால பரிசோதனைகளுக்கு உதவும் என்று அச்சங்கத்தின் தலைவர் சபின் பெர்னாட் தெரிவித்துள்ளார். நிலைமை தீவிரமடைவதை தொடர்ந்து சுகாதாரத்துறை அமைச்சர் ஸ்டெபானி ரெஸ்ட் ஊடகங்களில் தோன்றி விளக்கம் அளித்துள்ளார். மாசுபட்டதாக கருதப்படும் அனைத்து பால்மா தொகுதிகளும் கடைகளிலிருந்து முழுமையாக அகற்றப்பட்டுவிட்டன. எனவே பொதுமக்கள் அச்சம் அடைய வேண்டாம் என்று அவர் உறுதியளித்துள்ளார். பெற்றோர்கள் தங்கள் வீட்டில் உள்ள பால் டப்பாக்களின் எண்களை ராப்பல் கான்சோ என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திருப்பி பெறப்படும் தொகுதி எண்களுடன் ஒப்பிட்டு சரிபார்க்குமாறும், திரும்ப பெறப்பட்ட தொகுதி எண்களுடன் உள்ள பாலை உட்கொண்ட குழந்தைக்கு ஏதேனும் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.